ஹாய், அதாவது காலைல தூங்கி எழுந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளார தான் ஸ்ட்ரைட்டாக என்ட்ரு ஆவேன். இங்கே பாருங்கள், கிச்சன் எந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் டைமே இருக்காது. ஏன்னா நான் எழுந்திரிக்கிறதே 7 o'clock 7:30 கூட எழுந்திருப்பேன். அப்பாவுக்கு 8:30க்கு வந்து லஞ்சு டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஆனால் நான் 7:30 இல்லை 7:15 அந்த மாதிரி தான் எழுந்திருப்பேனா. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி அம்மா எழுந்திரிச்சு ரைஸ் வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது இட்லி ஊற்றுறதா இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்துருவாங்க. நான் அந்த குழம்பு வைக்கிறது, இல்லை சட்னி பண்ணுறது, இல்லை குருமா பண்ணுறது, சாம்பார் பண்ணுறது, அந்த மாதிரியான வேலைகள் நான் வந்து பார்த்துப்பேன். அம்மா டீ வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் எப்போதுமே காலைல எழுந்திரிச்சோடனே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளார என்ட்ரு ஆகிட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்காங்கங்கிறத பொறுத்து நான் செய்ய ஆரம்பிப்பேன். சம்டைம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நைட்டே கூட பிளான் பண்ணிடுவோம் ஃபேமிலியாக சேர்ந்து. அப்படி இல்லையா திடீர்னு காலைல எழுந்திரிச்சோன்னா என்ன மிச்சம் மீதி இருக்குது, ஸோ அதை பொறுத்து வந்து பிளான் பண்ணுவேன். அதாவது வெஜிடபிள்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. அப்படி இல்லையா எங்கள் அப்பா ஏதாவது திடீர்னு ஏதாவது ஒரு மெனு சொல்லுவார். ஸோ அதை பொறுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா மெனு வந்து பார்த்துட்டிங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நைட்டே பிளான் பண்ணியாச்சு, தேங்காய் பால் சாதம் செஞ்சிடலாம். அப்பா வந்து ஏதாவது வெரைட்டி ரைஸ் மாதிரி கேட்டார். ஸோ எனக்கு வந்து தேங்காய் பால் சாதம் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நான் அது செய்கிறேன்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு எங்கள் அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க, எங்கள் அப்பாவும் ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேங்காய் பால் சாதம் செஞ்சாச்சு. நான் நீங்கள் குக்கரில் நான் சேர்த்துருக்க ஸ்பைசஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது என்னன்னு பார்த்துக்கோங்க. அது வந்து நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகே. ஸோ தேங்காய் பால் சாதத்துக்கு வந்து குக்கரில் விசில் போட்டாச்சு. அதை அப்படியே வந்து கேஸ் அடுப்புக்கு மாற்றிட்டு இண்டக்ஷனில் டீ போட்டாச்சு. எங்கள் அம்மா டீக்கு தேவையானதெல்லாம் பேனில் ஊற்றி கொடுத்தாங்களா, அதை அப்படியே இண்டக்ஷனில் வச்சு டீ போட்டு நல்லா ஆற அமர ரிலாக்ஸாக டீ. இன்றைக்கி வந்து எப்போதுமே எழுந்திரிச்சோடனே எனக்கு டீ கொடுத்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. ஸோ அதனால் சாதத்தை வந்து விசில் போட்டுட்டு வந்து டீ நல்லா ஆற அமர குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் கிச்சனுக்குள்ளார என்ட்ரு ஆகிட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது தேங்காய் பால் சாதத்துக்கு சைட் டிஷ் தான், வேறு ஒன்றும் இல்லை. கத்திரிக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு ஆயில் கொஞ்சம் உண்டுனே வந்து ஊற்றிட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மல்லித்தூள் இது நாலு வந்து அந்த ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அந்த கலர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மசாலாவோட பச்சை வாசமும் டக்குன்னே போயிடும். ஸோ அதனால் அந்த மசாலாலாம் கொட்டி 30 செகண்ட் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளி சேர்த்துருவேன். ஏன்னா ரொம்ப ஃப்ரை பண்ணோம்னா மசாலா கருகி போயிருமா. ஸோ அதனால் வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து அதுவும் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்க கத்திரிக்காயெலாம் சேர்த்து அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டோம்னா கத்திரிக்காய் ஃப்ரை வந்து தயார். ஸோ இந்த நான் இப்போ சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த கத்திரிக்காய் கட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலுமே சரி, எங்கள் அப்பா தான் கட் பண்ணி கொடுப்பாரு. அப்போலேருந்தே அவர் தான் கட் பண்ணி கொடுக்குறாரா. ஸோ அதனால் நான் கட் பண்ணுறதே இல்லை. நான் கட் பண்ணேன்னா ஏனோ தானோன்னு கட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கட்டிங்கில் அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை. அப்பா வந்து கட் பண்ணி கொடுத்து கொடுத்து பழகிட்டார். ஸோ அப்புறம் இங்கே பாருங்கள், சமைக்கிறேன்னு சொல்லிட்டு கையெல்லாம் சுட்டுக்கிட்டது தான் மிச்சம். என்ன பண்ணுறது, இதெல்லாம் பொருட்படுத்த முடியாது. சமைக்கிறவங்களுக்கே உண்டான ஒரு இது, அதெல்லாம் வந்து வீர தழும்புகள் பெண்களுக்கே உண்டானது.
ஸோ அதுக்கப்புறம் சுட சுட தேங்காய் பால் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அங்கிட்டு வந்து கத்திரிக்காய் ஃப்ரையும் தயாராகிடுச்சா. சரி ஓகே, டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ண வேண்டியதான்னு சொல்லிட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி கேரியர் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அடியில் வந்து தேங்காய் பால் சாதம், மேல் இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கத்திரிக்காய் ஃப்ரை வச்சாச்சு. இது வந்து லஞ்சுக்கு. மிடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா டிஃபனுக்கு, அதாவது இட்லி வந்து பண்ணியாச்சு. அம்மா வந்து இட்லி பண்ணியிருந்தாங்களா, ஸோ அதுக்கு ஊற்றிக்கிறதுக்கு சாம்பார் வந்து நைட்டே பண்ணியாச்சு, சுரக்காய் சாம்பார். இது காலைல பண்ண கார சட்னி. ஸோ இதுதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா மெனு. ஸோ அப்பாவுக்கு எல்லாம் பேக் பண்ணி முடிச்சாச்சு.
இல்லை புதுசு, பழசெல்லாம் வராதுங்க. இப்போ தான் வந்தேன். ஒரு இருந்து வருது பாருங்க.
இப்போதான் போய் பேக்கரியில் பன்னு வாங்கிட்டு வந்தோம் நாங்கள்.
இங்கே போய் வித்துறோம் இல்லையா?
ப்ரெட்டு. ஆமாம். இந்த இது எவ்வளோ?
அங்கே 30 ரூபா தான் 10 பண்ணு. அங்கெல்லாம் இதெல்லாம் இருக்காது. அவன் எவ்வளோ சொன்னான் பேக்கரியில் இந்த பண்ணு?
ம், இதுவா? இது அதை விட சாஃப்டாக இருக்கும். அது வந்து ஸ்வீட் பன் மாதிரி. இந்த இது எவ்வளோ?
அது 20 ரூபா தான்மா. இந்த இது 30 ரூபா, 40 ரூபாய்க்கு இருக்குது.
என்ன எல்லாம் ரேட்டு அதிகமாக சொல்கிறீங்களே.
20 இருக்குதா? 40 ரூபாய்க்கு இருக்குது. 10 ரூபா லாபம் உங்களுக்கு. இதெல்லாம் எவ்வளோ போடுறேன்?
ஆ
25 ரூபா போடுறேன்.
ஆ,
27 ரூபா 3 ரூபா வச்சு வைக்கிறேன். எச்செல்லாம் இல்லை, இதுதான் ஓடுதுங்க எல்லாம்.
வேற என்ன இருக்கு
அவ்வளோதான் இருக்குதா? ஒன்றும் இல்லை.
இதில்? வெறும் இந்த இதுதான் இருக்குதுங்களா?
உள்ளே வச்சான்னா கெட்டு போயிருங்க.
ஆ,
உள்ளே வைக்க மாட்டானுங்க. எல்லாமே அப்படித்தான் வைக்கிறாங்க.
இது எவ்வளோ?
30 ரூபா தான் 2 பீஸு. எல்லாம் 30 ரூபா போட்டிருக்கான் பாருங்க விலை.
ம்.
ஃபைனலாக இந்த ரெண்டு ஸ்நாக் தான் வாங்கினேன். நான் பேரம் பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் சும்மா விளையாட்டுக்கு தான், அதாவது சும்மா தான் கேட்பேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஏஜ் ஆனவங்க ரோட் சைடில் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சுன்னா அவங்களெல்லாம் பேரம் பேச மாட்டேன். என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதை வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ எத்தனை பேர் ஊரில் இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரீட்டில் வந்து இந்த மாதிரி வியாபாரிகள் வந்து ஸ்நாக்ஸ் சேல் பண்ணுவாங்க, இல்லை என்ன மாதிரியான ஸ்நாக்ஸ் வந்து சேல் பண்ணுவாங்க, நீங்கள் வாங்குவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.